parasakthi படம் பார்த்தாச்சு. இந்த படத்தினுடைய ரிவ்யூ இப்போ பார்த்தலாம். ஸோ இந்த படத்தை வந்து சுதா கோங்கரா அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு பெண் இயக்குனர். லீடில் வந்து sivakarthikeyan, ஸ்ரீலீலா ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. கூட வந்து அதர்வா முரளி, ஜெயம் ரவி, அப்புறம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட், ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளத்தை வச்சு ஒரு அருமையான ஸ்கிரிப்டை பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் பண்ணியிருக்காரு. படத்தை வந்து ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸ் சார்பில் தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் சார்பில் இன்பன் உதயநிதி வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு தே ஃபுல்லாக தேட்டர்கள் ரிலீஸாக. ஸோ இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு லைன் அப்படின்னா, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் அறுபத்தைந்து வரை நடைபெற்ற அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான் இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ கதை வந்து நம்மளுடைய தமிழ் வளர்த்த சங்க தமிழ் வளர்த்த மதுரையிலேருந்து தொடங்குது. மதுரையில் வந்து கல்லூரியில் படிக்கக்கூடிய sivakarthikeyan வந்து அப்போதைக்கு மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வந்த ஒரு ஹிந்தி கட்டாயம்ங்கிற ஒரு கொள்கையை எதிர்த்து மத்திய அரசு சொந்தமான ரயிலை எரிக்கிறாரு. அந்த ரயில் எரிப்பை வந்து விசாரிக்கிறதுக்கு மத்திய உளவுத்துறை அதிகாரியாக ஜெயமரி வர்றாரு. அப்போ வந்து தன்னுடைய நண்பரான ஒருத்தரை இழந்து போயிடுறாரு அந்த தீயில. அதுக்கப்புறம் இந்த போராட்ட களத்தை விட்டு வெளியில் வரணும், புறநானூறு புரட்சி படைங்கிற அமைப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து சாதாரண ஒரு மனிதராக சொசைட்டியில் வாழணும்னு நினச்சி ரயில்வே வேலைக்கு போகிறாரு. தன்னுடைய தம்பியான அதர்வாவை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறாரு. இப்படி ட்ராவல் ஆகிட்டு இருக்க கதை. இவர் வந்து டிடிஆர் ஆகணுங்கிறதுனால எக்ஸாமுக்கு படிச்சுட்டு சென்னையில் அப்போ மதராஸாக இருந்த மதராசா பட்டணத்தில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. அப்போ வந்து இன்டர்வியூவில் இவருக்கு வந்து ஹிந்தி சரளமாக பேச முடியல அப்படிங்கிறதுனால டிடிஆருங்கிற ஒரு அந்த வேலை வாய்ப்பு மறுக்கப்படுது. அதோடு வந்து தன்னுடைய இன்னொரு ஒரு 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 சக பயணியாக ஒருத்த ஒரு ஒரு இளைஞருக்கு வந்து கலெக்டர் தேர்வு எழுத முறையில் அதுவும் ஹிந்தியில் இருந்தனால அந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டதுனால அவர் தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறார் தீ குளிச்சு. ஸோ அதை நேரில் பார்த்த sivakarthikeyan தன்னுடைய நண்பனை இழந்தப்ப விட்ட அந்த கத்தியை திருப்பியும் தனக்கு முன்னாடி போன ஒரு உயிர் போனதை பார்த்தப்ப மீண்டும் அந்த கத்தி எடுக்கிறாரு. அந்த போராட்ட களத்தை கையில் தொடுறாரு. அந்த போராட்ட களம் என்ன மாதிரியா மாறுது, ஸோ மாணவர் அமைப்பை எப்படி ஒன்று திரட்டுறாரு, என்ன நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நடந்தது என்ன, அப்போ யார் மத்தியில் ஆட்சியில் இருந்தது, மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தது யார், அந்த ஒரு இந்தி திணிப்புக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, என்ன சம்பவங்கள் அப்போ நடந்திருக்கும், அதோட முடிவு என்ன, அதுதான் படத்தினுடைய மீதி கதை. ஸோ இது வந்து ஒரு வரலாற்று கதை. வரலாற்றில் நடந்த இன்சிடென்ட்ஸை அப்பை சந்தித்த போராட்டத்தை கண்முன் பார்த்த அந்த மொழிப்போர் தியாகிகள் சொன்ன ஒரு கோட்ஸ், அவங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் அப்படியே நம்மளை திரும்பி கொண்டு போயிருக்கார் அந்த உலகத்துக்கு. அதனால தான் அவங்க ப்ரொமோஷன் எல்லாமே parasakthi உலகம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில the world of parasakthi தான். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஆர்ட் டைரக்டர் ஒர்க்கு வந்து இது எப்போவுமே இப்போ இருக்கிற கரண்ட்டு சென்னையையோ மதுரையையோ சிதம்பரத்தையோ கண்ணில் காட்டிடாமல் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எப்படி இருந்திருக்குமோ அதில் ஒவ்வொரு டீட்டெயிலுமே அவங்க பயன்படுத்தின ஆடைகளாக இருக்கட்டும், பயன்படுத்தின பொருட்களாக இருக்கட்டும், பின்னாடி இருக்கிற இந்த ஆர்கிடெக்சர் ஒர்க்காக இருக்கட்டும், கட்டிடக்கலையாக இருக்கட்டும், அப்புறம் பயன்படுத்தின கார் பொருட்கள், இப்படி ஏன் பாஷை முதற்கொண்டு ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க சுதா கோங்கரா. ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து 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 ரொம்ப அழகாக பண்ணி ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட், அதாவது ஒரு வரலாற்று கதை, அதை வரலாற்று பிழை இல்லாமல் அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும் சுதா கோங்கராக்கு. இதை வந்து ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணாமல் ஏனாதானோன்னு ஒரு படத்தை எடுத்துட முடியாது. ஏன்னா நம்ம சொல்கிறது ஒரு கற்பனையான கதை அல்ல, நடந்த உண்மையை மக்கள்கிட்ட திருப்பி சொல்கிறோம். ஸோ இப்போ இருக்கிற two K kids, Gen Z kids, ஏன் ச எயிட்டிஸ் நைன்டீன்ஸ் கிட்ஸ் கூட பார்க்காத கேட்காத ஒரு விஷயம். வேணால் வரலாற்றில் படிச்சிருக்கலாமே தவிர அதை ஒரு கண்முன் நிறுத்துகிறப்ப நீங்கள் எப்போதுமே ஒரு விஷயத்தை வந்து ஒரு பொயட்டிக்காக சொல்கிறதோட ஒரு விஷுவலாக சொல்கிறப்ப அதுக்கு இன்னும் ரீச் ஜாஸ்தி. அது சினிமாங்கிற ஒரு பெரிய மீடியம் வழியாக கொண்டு சேர்க்குறப்ப அது ஆழமாக பதியும். அதில் தவறு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஸோ சென்சார் போர்டு அறிவுறுத்தியதனால் எடுத்த உடனே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க படத்தை. இந்த படத்தில் வரும் காட்சிகள், பெயர்கள், இடங்கள் எல்லாமே வந்து ஒரு கேட்டவை மட்டும்தான், ஒரு கற்பனையானவை தான். ஆனால் அது உங்களோட டைரெக்டாக கனெக்ட் ஆச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு கோ இன்சிடென்ட் தானே தவிர இது யாரையும் தனிப்படுத்த முறையில் புண்படுத்தணும், ஒருத்தரை ஒரு கலாச்சாரத்தை அவமரியாதை பண்ணணுங்கிற எண்ணம் கிடையாதுங்கிற மாதிரி ஒரு டிஸ்க்ளைமர் க்ளீனாக போடுறாங்க. அதே போல் sivakarthikeyan உக்கு இது இருபத்தைந்தாவது படம். ஸோ ஒரு எடுத்த உடனே ஒரு சின்ன ஏவியா ஒன்று ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. முதல் படத்தில் ஆரம்பித்து டில் இந்த parasakthi வரைக்கும் ரொம்ப அழகாக ஒரு டிரான்ஸ்மிஷன் அவரோட லைஃப்லேயும் சரி, சினிமா கரியர்லேயும் சரி, ஆக்டிங்லேயும் சரி, அவ்வளவு அழகாக கடத்தி கொண்டு போயிருக்காரு. ஒரு சூப்பரான படத்தில் sivakarthikeyan இருந்திருக்காரு. அது இருபத்தஞ்சாவது படம், அவ்வளோ ஒரு ஒரு பர்ஃபெக்டான படமாக அவருக்கு அமைஞ்சு போச்சு. உண்மையிலே parasakthi தீ ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பரவுங்கிற அளவுக்கு இந்த படத்தில் வந்து அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு தாய்நாட்டுக்காக ஒரு படம் அமரன் பண்ணி அவ்வளோ ஒரு சூப்பராக பேர் வாங்கி கொடுத்தாரு. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற அத்தனை இராணுவ சோல்ஜர்ஸும் அவரை பாராட்டுற அளவுக்கு பண்ணியிருந்தார். இது வந்து தாய்மொழிக்கான ஒரு படம் parasakthi. ஸோ ஒவ்வொரு மொழியை நேசிக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த படத்தை நேசிப்பாங்க. அந்த அளவுக்கு sivakarthikeyan அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. அவங்க சொன்ன வசனங்களாகட்டும், ஒட்டுமொத்த படமே இருக்கட்டும், இது ஹிந்திக்கு எதிரான படமே அல்ல, ஹிந்தி திணிப்புக்கு எதிரான படம் மட்டும்தான். அதுக்கு நிறைய இடங்களில் வந்து வசனங்கள் வாயிலாகவும் காட்சிகள் வாயிலாகவும் நியாயம் சேர்த்துருக்காங்க சுதா.
அந்த ட்ரெயினை கொளுத்துறப்போ ஒரு வட இந்திய ஃபேமிலி இருக்கும், அப்படியே குழந்தை குட்டிகளோட பயந்து போயிருப்பாங்க. அப்போ sivakarthikeyan வந்து அங்கே பேசுவார் அவங்கக்கிட்ட, அம்மா பயப்படாதீங்க, நாங்கள் வந்து ஹிந்தி திணிக்கிறது தான் எதுக்குறோம், ஸோ வட மாநிலத்தை சேர்ந்த ஹிந்தி பேசுகிற மனிதர்களை நாங்கள் எதுக்கவே இல்லை, நம்ம எல்லாமே சகோதரர்கள் சகோதரிகள் தான் அப்படின்னு சொல்லி அழகாக அந்த ஒரு காட்சி மூலியமாக கடத்தியிருப்பார். அப்புறம் இன்னொரு காட்சியிலையும் வந்து சார் நாங்கள் வந்து இது இந்தியாங்கிறது எப்படின்னாக்க வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தான், இங்கே எல்லாரும் பல கலாச்சாரங்கள் இருக்குது, பல மொழி பேசும் மக்கள் இருக்காங்க, ஆனால் இந்தியான்னு வரப்போ நாங்கள் எல்லாம் ஒரே அணியில் இருப்போம், நாடு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இது உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு புது மொழியை கற்றுக்க அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்படுதோ அது மாதிரி தான் எங்களுக்கு விருப்பப்பட்டவங்க கற்றுக்கிட்டோம், நாங்கள் கற்றுக்கிறவங்களை தடுக்கவே இல்லை, கற்றுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க அப்படிங்கிறது அந்த ஒட்டுமொத்த படையினுடைய இந்த படத்தினுடைய கோராக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அதை பண்ணியிருக்காங்க. அதில் சொன்ன ஒரு டீட்டெயிலான விஷயங்கள்லாம் உன்னிச்சு கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு டயலாகும் ஒவ்வொரு காட்சிகளும் அதற்கு நியாயம் சேர்க்கிற வகையில் இருந்தது. அடுத்தது அதர்வா, sivakarthikeyan ஒரு தம்பியாக ரொம்ப ஒரு சின்ன கொஞ்ச நேரம் தான் வந்தாலும் ரொம்ப திருப்தியான பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, ஜெயம் ரவி வந்து இதில் வந்து ஆன்டகனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு கேரக்டராக உள்ளே இறங்கியிருக்காரு. sivakarthikeyan ப்ரொட்டகனிஸ்ட்னா இவர் இந்த பக்கம் ஆன்டகனிஸ்டாக நிற்கிறாரு. ஒரு காவல்துறை அதிகாரியாக, அவரும் ஒரு தமிழ் பேசக்கூடிய அதிகாரி, ஆனாலும் தன்னுடைய அந்த நாட்டுப்பற்றுக்கு நான் நேர்மையாக இருப்பேன், என்னுடைய உத்தியோகத்துக்கு நேர்மையாக இருப்பேன், இங்கே வந்து எனக்கு மொழிக்கெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணி அவர் ஒரு மாதிரி வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலீலா, ஸோ தெலுங்குல வந்து அவங்க புஷ்பாவுக்கு வழியாக அன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒரு பிரபல நடிகையாக இருந்தாலும் தமிழில் வந்து உங்களுக்கு இது முதல் படம். ஒரு பியூட்டிஃபுல்லான படத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல் லான்ச். அது கிளைமாக்ஸில் அவங்க பேசுகிற அந்த சீன்ஸ் எல்லாம் உண்மையிலே கண்ணீர் வர வச்சிருது. அப்புறம் படம் ஃபுல்லாகவே முதல் காட்சியில் ஆரம்பித்து the end card வரைக்கும் பல இடங்களில் கூஸ் பம்ப்ஸ் ஆகிடுது. நம்ம ரசிகர்கள் வந்து ஒன்றி போயிடுறோம். நான் ஒரு தமிழனா இந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு எங்கேயுமே இந்த படம் தப்பாக தெரியாது, அவ்வளவு சூப்பராக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய அளவில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது கூட அண்ணாவாக நடிச்சிருக்க சேத்தனா இருக்கட்டும், கருணாநிதியாக நடிச்சிருக்க குரு சோமசுந்தரமாகட்டும், அது மாதிரி அப்போதைய முதலமைச்சராக இருந்த பக்தவத்சலம் கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அப்புறம் பிரதம மந்திரியாக இருந்தக்கூடிய இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், அந்த மாதிரி இருக்க கேரக்டர், அப்புறம் நேருவாக நடித்த ஒருத்தர் கேரக்டர், இப்படி எல்லாமே ரொம்ப தத்ரூபமாக அந்தந்த கேரக்டரில் ஃபிட் ஆகிற மாதிரி அவங்க இவன் சொல்லவே வேண்டாம், அவங்க காஸ்டியூமை பார்த்தாலும் நமக்கு இவங்க தான் கண் முன்னாடி வந்துடுறாங்க. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் எந்த இடத்துலையுமே திமுகவையோ காங்கிரஸையோ தப்பாவோ தாங்கி பிடிக்கவோ இல்லை. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் அரசியலை கொண்டு வரத்துக்கு வேலையே இல்லை. நடந்த வரலாற்று ஒரு பதிவை ஒரு படமாக பண்ணியிருக்காங்க சுதா கோங்குரா. அவ்வளோதான். அவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங்க. அவங்க சொன்ன அந்த ரைட்டிங்கே ரொம்ப அழகாக இருந்தது, ஒரு பொயட்டிக்காக இருந்தது படம். அதுவும் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா ஆரம்பித்து நடுவில் சின்ன ஒரு பத்து நிமிஷம் ஒரு சின்ன லாகு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக் சூப்பராக முடிச்சிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து விறுவிறு விறு விறுவிறுன்னு எப்போ கிளைமாக்ஸ் வந்துனே தெரியல, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த படத்தினுடைய மியூசிக் ஜிவி பிரகாஷ். ஸோ உயிர் நாடி அவர் தான். சீன் பை சீன் அந்த பிஜிஎம் வழியாக அந்த படத்தை தாங்கி பிடிக்கிறாரு. பாடல்கள் அவ்வளவு சூப்பராக கொடுத்துருக்காருங்க. பர் பர்ஃபெக்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. ரொம்ப அழகான மியூசிக்கு. அதுவும் வந்து ஷான் ரோல்டன் இசையில் அந்த பாட்டு ஏற்கனவே செம்ம ஹிட்டு. அதுக்கப்புறம் ரத்னமாலாங்கிற ஒரு சாங்கு, அதுவும் ஹிட்டு. அப்புறம் இன்னொரு ஒரு சோகமான ஒரு சாங், அந்த மொழி சாங் ஒன்று, அதுவும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் காளி வெங்கட் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பார், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது அவர் ரோல். அப்புறம் முக்கியமாக ஒருத்தரை பற்றி சொல்லணும், sivakarthikeyan கூடவே ஒரு ஃப்ரெண்டாக ட்ராவல் பண்ணுற ஒரு பையன் பிருத்திவி, நடிகர் பாண்டியராஜனுடைய பையன். அவனும் பல படங்கள் நடித்து பார்த்துட்டாருங்க, எதுவுமே அவருக்கு பிரேக் த்ரூவே இல்லை. இந்த படம் அவருக்கு மிக முக்கியமான ஒரு படமாக, ஒரு பிரேக் த்ரூ படமாக அமைஞ்சு போச்சு. பர்ஃபெக்டாக நடித்து கொடுத்துருக்காரு, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய வாய்ப்புகள் வரத்துக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனாக இருக்கும் இந்த படம். அது மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே உயிரை கொடுத்து நடித்து ரொம்ப பிரமாதப்படுத்தியிருக்காங்க படத்தை. நிச்சயமாக அந்த பொங்கலுக்கு ஜனநாயகன் வரல அப்படிங்கிற ஒரு சோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் parasakthi வந்து அதை ஃபில் ஃபில் பண்ணும் கண்டிப்பாக. Because வந்து நம்ம மொழிக்கான ஒரு படம், நமக்கான ஒரு படமாக இது வந்திருக்கு. அதனால் இந்த parasakthi தீ தமிழகம் முழுவதும் ஒரு வெற்றி தீயாக பரவுங்கிறது மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த தமிழர் திருநாளில் தமிழ் மொழிக்காக போராடின மொழிப்போர் தியாகிகளுக்கு இந்த படத்தை சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே இந்த படம் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். sivakarthikeyan இருபத்தஞ்சாவது படத்தை ஒரு மணிமகுடமாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு பிடித்தமான படமாக இருக்கும். நம்ம Vijay Talkies இல் இந்த படத்துக்கு ஃபோர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.